அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். புரிதல் சிறுகதை கேட்கலாம். ஃபில்டரிலிருந்து டிகாஷனை ஊற்றிய குமுதா வாசலில் ஆட்டோ சப்தத்தை உணர்ந்து ஜன்னல் வழியே பார்த்தாள். பிரியா இறங்கி கொண்டிருந்தாள். கையில் சூட்கேஸ். கடந்த இரண்டு நாட்களாக அவள் அலைபேசியில் பேசியதன் சாரம் உள்ளுக்குள் உரைக்க வசந்தன் எங்கே இருக்கிறான் என்று கவனித்தாள். பாத்ரூமில் இருப்பது புரிந்தது. வாம்மா என்றவள் பிரியாவின் கையில் இருந்த சூட்கேஸை வாங்கி கட்டிலுக்கடியே தள்ளினாள். எதுவாக இருந்தாலும் உங்க அண்ணன் ஆபீஸுக்கு போன பிறகு பேசிக்கலாம். பிரியா வேகமாக அவர்களின் பெட்ரூமுக்குள் நுழைந்து கட்டிலில் படுத்தாள். தலையை துவட்டியபடியே வெளியே வந்த வசந்த் தங்கையை கட்டிலில் பார்த்து, எப்ப வந்தா? இப்பதாங்க. வசந்த் கேள்விக்குறியாக மனைவியை பார்க்க, பிரகாஷ் டூர் போயிருக்காராம், இரண்டு நாள் இங்கே தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கா. கணவனின் கண் பார்ப்பதை தவிர்த்தாள். பிரியா ரெஸ்ட் எடுக்கட்டும், அவளுக்கு பிடிச்ச வத்தக்குழம்பும் சுட்ட அப்பளமும் செஞ்சு கொடு. சாயங்காலம் ஆஃபீஸிலிருந்து வந்த உடனே வெளியே போகலாம். சந்தோஷ் ஸ்கூலுக்கு போயாச்சா? போயிட்டாங்க, இப்பதான் ஆட்டோ வந்துச்சு. மனதுக்குள் பிரியா வந்திருப்பதன் காரணம் புரிந்தும் அதை எப்படி கணவனுக்கு தெரியாமல் சமாளிக்கப் போகிறோம் என்கிற பரிதவிப்பில் குமுதா அவசரம் அவசரமாக கணவனை அலுவலகம் அனுப்புவதில் முனைப்பானாள். குமுதா ஹாலில் கீரையை பரப்பி வைத்துவிட்டு பொறுமையாக ஆய்ந்தாள். சோபாவில் சாய்ந்து காலை நீட்டியபடி பிரியா வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். குமுதா அவளை பார்த்து சிரித்தாள். வீட்டுக்காரர் டூர் போயிருக்காரு, ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன் உங்க அண்ணங்கிட்ட. பிரியா அண்ணியை முறைத்தாள். பர்மனண்டா ரெஸ்ட் தான் அண்ணி. குமுதா சிரித்தாள். முடிவு பண்ணிட்டியா? தலையாட்டினாள். ஏய் வாலு, அதிகப்படியா பேசாதே. உங்க அண்ணன் என்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு நீ அண்ணின்னு காலை கட்டிக்கிட்டது இன்னும் எனக்கு மறக்கலை. முதன் முதலா உனக்கு நாப்கின் வச்சு விட்டது இப்ப நடந்த மாதிரி இருக்கு. காதல் கல்யாணம் முழுசா ரெண்டு வருஷம் கூட ஆகல, என்ன பேச்சு இதெல்லாம்? பிரியா கடுகடுத்தாள். பிடிக்கல அண்ணி. காதலிக்கிறதுக்கு முந்தி பேசினது ஒண்ணு, இப்ப நடந்துக்கிறது வேற, வெறுப்பா இருக்கு. என்ன நடந்துக்கிறது பிடிக்கல? கெட்ட பழக்கம் இருக்கா? அப்பப்ப அதுவும் இருக்கு. சனிக்கிழமை நைட் ஃபுல்லா குடிச்சிட்டு தான் வராரு. வேற? எனக்கு அவர் சரியா செட் ஆகல அண்ணி. காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்ப செட் ஆகலைங்கிற? கல்யாண வாழ்க்கை ரெடிமேட் ட்ரெஸ் இல்லை பிரியா, நாம தான் செட் ஆகிக்கணும். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லு. பிரியா படபடத்தாள். எல்லாத்துலயுமே எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு. அறுபதாயிரம் சம்பளம்னு சொன்னாரு, ஆனா கையில ஐம்பதாயிரம் தான் வருது. கல்யாணம் ஆன உடனே பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிறேன்னு சொன்னாரு. இப்ப ரெண்டு வருஷம் ஆகுங்கிறாரு. காலையில நான் எழுந்திருக்க லேட் ஆயிடுது, மதியம் சாப்பாடு கட்டி தரலன்னா திட்டுறாரு. இப்படி எல்லாத்துலயும் பிடிக்கல அண்ணி. குமுதா பிரியாவை வியப்பாக பார்த்தாள். இதுதான் பிரச்சனையா? இதற்காகவா பெட்டியை தூக்கிக்கிட்டு வந்திருக்கிறாள்? அதை அவளிடமே கேட்டாள்.
இதுக்காகத்தான் பெட்டியை தூக்கிக்கிட்டு அண்ணா வீட்டுக்கு வந்துட்டியா? ம். இப்ப என்கிட்ட சொன்ன எல்லாத்தையும் பிரகாஷ் கிட்ட பேசியிருக்கியா? ரெண்டு பேரும் தனியா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா? இதுல டிஸ்கஸ் பண்ண என்ன இருக்கு அண்ணி? என் எதிர்பார்ப்புக்கு இல்லாத ஒன்ன கட்டாயப்படுத்தி நான் ஏன் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கணும்? குமுதாவுக்கு தெளிவாக புரிந்தது. இது ஈகோ ப்ராப்ளம். கணவன் மனைவிக்குள் வரவே கூடாத ஒன்று. தங்கச்சி ரெஸ்ட் எடுக்கட்டும், அவளுக்கு பிடிச்ச வத்த குழம்பும் சுட்ட அப்பளமும் செஞ்சு கொடுன்னு உங்க அண்ணன் சொல்லிட்டு போறார் பிரியா. பிரியா அண்ணியை முறைத்தாள். சாயங்காலம் சீக்கிரம் வந்துடுறாராம், உன்னை வெளியே அழைச்சிட்டு போகணும். பிரியா முகத்தை வேறு பக்கம் திருப்பி கொண்டாள். நீ பெட்டியோட வந்திருக்கிறத உங்க அண்ணன்கிட்ட சொல்லல, வருத்தப்படுவாரு. ஆபீஸ் போக மாட்டாரு, லீவு போட்டுட்டு வீட்டுக்கும் வராம வெளியே சுத்துவாரு, தூங்க மாட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் உனக்கு அண்ணன் மட்டும் இல்லை பிரியா, அப்பாவும் கூட. எங்க பாதுகாப்புல தான் இந்த வீட்டில் இருந்து தான் நீ காலேஜ் படிச்ச, காதலிச்ச, கல்யாணம் பண்ணிக்கிட்ட. உங்க அண்ணனுக்கு உன் கல்யாணத்துல விருப்பமே இல்லை. ஆனா அம்மா அப்பா இல்லாத தங்கச்சி ஆசையை நிறைவேற்றணுங்கிற ஒரே ஆசை, அதான் சம்மதிச்சாரு. நான் உன்கிட்ட பர்சனலாக ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்வியா? பிரியா அண்ணியை குழப்பமாக பார்த்தாள். உங்களுக்குள்ள தாம்பத்தியம் எப்படி? அண்ணி, அதான் செக்ஸ். அதுக்கு என்ன அண்ணி குறைச்சல், தினம் தினம்தான் நடக்குதே. குமுதா சிரித்தாள். கல்யாணமாகி ரெண்டு வருஷம் எங்களுக்குள்ள அது நடக்கவே இல்லை பிரியா. அண்ணி, தப்பு என் மேல இல்லை, பிரச்சனை உங்க அண்ணன்கிட்ட தான். கல்யாணமாகி ரெண்டாவது நாளே எனக்கு தெரிஞ்சிட்டு, ஆனாலும் அதை நான் காட்டிக்கவே இல்லை. உங்க அண்ணனுக்கு குற்ற உணர்ச்சி ஜாஸ்தி ஆயிடுச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா? கல்யாணமான ரெண்டாவது மாசம் உங்க அண்ணன் ஒரு வாரம் வீட்டுக்கு வரவே இல்லை. நாமெல்லாம் எப்படி துடிச்சோம். ஊர்ல இருந்து எங்க அம்மா அப்பா வந்து எவ்வளவு பிரச்சனையாச்சு. அப்ப உங்க அண்ணன் என்ன சொன்னாரு? ஆபீஸ் வேலை, பெங்களூர் போயிட்டேன்னு. ஆனா உண்மையில என்னை பார்க்க கூச்சப்பட்டுக்கிட்டு தலைமறைவாயிட்டாரு. பிரியா அதிர்ச்சி விலகாமல் அண்ணியையே பார்த்தபடி இருந்தாள். இது எனக்கு தெரிஞ்சும் வெளியே காட்டிக்கவே இல்லை. நான் தான் அவரை சரி பண்ணினேன். டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனேன். அது சம்பந்தமான புத்தகங்களை வாங்கி கொடுத்து படிக்க சொன்னேன். தன்னம்பிக்கையை ஊட்டினேன். ஆறு மாசத்துல ஜம்முன்னு ஆயிட்டார். ஒன்றரை வருஷத்துல சந்தோஷ்குமார் பிறந்தான். இப்ப எங்களுக்குள்ள என்ன குறைச்சல்? உங்க அண்ணன் பிரகாஷ் அளவுக்கு கூட சம்பாதிக்கல, ஆனாலும் சந்தோஷத்துக்கு குறைச்சலே இல்லை பிரியா. காரணம் அது நாம அமைச்சிக்கிறது. திருமண வாழ்க்கையில ஒரு பொண்ணு எதிர்பார்க்கிற முக்கிய விஷயத்திலேயே ஏமாற்றத்தை சந்திச்சேன்னா அதுல இருந்து மீண்டு சந்தோஷமா இருக்கேன்.
ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக மனசு உடைஞ்சு போய் பொட்டியை தூக்கிக்கிட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்து இருக்க. கொஞ்சம் யோசிச்சு பாரேன். பிரியா கண்களில் மழுக்கென்று நீர் தழும்பியது. அண்ணி, நீங்க சொன்னது ஏன் நம்பிக்கை வரலையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சதவீதம் உண்மை. இதை என்னால் நிரூபிக்க முடியாது. ஆனால் உன் அண்ணியோட நம்பகத்தன்மை முக்கியம். ஒரு பெண்ணுக்கு அப்பா அம்மா மாப்பிள்ளை பார்க்கலாம், கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனால் திருமண வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது பிரியா. ஊர் கூடி கல்யாணம் பண்ணி வைக்கிறது எதுக்காக? நல்லபடியாக எல்லாரும் மெச்சுற மாதிரி சந்தோஷமாக வாழணும் தான். அந்த சந்தோஷத்தை நிறைவை வெளியாட்கள் ஏற்படுத்தி கொடுக்கவே முடியாது பிரியா. இப்போ நீ இதை மாதிரி பிரச்சனையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சா உங்க அண்ணன் மனசு நொறுங்கிடுவாரு. குமுதாவின் அலைபேசி ஒலித்தது. உங்க அண்ணன் தான் என்றபடி எடுத்தாள். பிரியா எழுந்திருச்சிட்டாளா? எழுந்திருச்சிட்டா, பக்கத்துல தான் இருக்கா. அலைபேசியை அவளிடம் நீட்டினாள். சொல்லுண்ணா, எப்படி இருக்க? ஃபைன் அண்ணா. நாலு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறேன். ஃபேமிலி டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கேன். படம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் லஞ்சு முடிச்சுட்டு வந்துடலாம். நல்லா ரெஸ்ட் எடு. சரி அண்ணா. அலைபேசியை அண்ணியிடம் நீட்டினாள். பிரியா குமுதாவை ஆழமாக ஊடுருவி பார்த்தாள். எப்போ வீட்டுக்கு கிளம்புற? உங்கள் அண்ணன்கிட்ட வேற உன் வீட்டுக்காரர் வெளியூர் போயிருக்காருன்னு சொல்லிட்டேன். என்ன பண்ணலாம்? பிரியா உதட்டில் புன்னகை அரும்பியதை குமுதா கவனித்தாள். ராத்திரி படம் பார்த்துட்டு லஞ்சு முடிச்சிட்டுன்னா ரொம்ப நாழி ஆயிடுமே, பரவாயில்லையா? அண்ணி, இல்லை தினம் தினம்தான் நடக்குதுன்னு சொன்னியே, லேட்டானா பிரச்சனை இல்லையா? பிரியா அண்ணியின் தோளில் சாய்ந்து கொண்டாள். கழுத்தை கட்டி கொண்டாள். இரவு. என்ன பிரகாஷ் டூர் போயிருக்கிறதா சொன்னா? ஹோட்டல்லேருந்து அப்படியே வீட்டுக்கு போறேன்னு ஒத்த காலில் நின்னா ஊர்ல இருந்து திரும்பிட்டானா? வசந்த் புத்தகம் படித்தபடியே குமுதாவிடம் கேட்டான். குமுதா கணவனை உற்று பார்த்தாள். வசந்தன் சிரித்தான். அவ பெட்டியோட இறங்குறத பார்த்துட்டு தான் பாத்ரூம்குள்ளேயே போனேன். சாரிங்க, அவளை கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒரு பெரிய பொய்யை சொல்லிட்டேன். ஒண்ணுமே இல்லாதத பெரிய பிரச்சனையா நினச்சிக்கிட்டு கிளம்பி வந்துட்டா. எப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு ரீல் விட்டேன், கிளம்பிட்டா. நீ சொல்ற பொய் கூட தவிர்க்க முடியாத காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியும் குமுதா. Thanks Kumudha. எதுக்குங்க? அம்மா ஸ்தானத்துல இருந்து பிரியாவுக்கு நல்லபடியா அட்வைஸ் பண்ணி அனுப்பி வச்சதுக்கு. படித்ததில் பிடித்தது.